ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Tamil Android College. தெரிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம், தெரியாத நண்பர்களுக்கு மட்டும். நான் உங்கள் சக்தி, ஈரோட்டிலிருந்து. நண்பர்களே, இப்போ வந்துட்டு பார்த்தா நம்ம வந்து ஒரு வீடியோ ஒன்று டவுன்லோட் பண்ணணும், யூடியூப்பில் போய் பார்த்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா நம்ம யூடியூப்பில் ஒரு டைம் போய் பார்க்கணும், சரிங்களா? யூடியூப்பில் ஒரு டைம் போய் பார்க்கணும். அதை வந்துட்டு அது என்ன நேமு, என்ன வீடியோ, என்ன ஹெச்பி பிரிண்ட்டு, சாரி அது என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணி தான் எடுக்கணும், ஓகேங்களா? ஆனால் இப்போ வந்து அதே மாதிரியே ஒரு யூடியூப் ஒன்று இருக்குது. அது என்ன டியூப்னா அதுதான் அதோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஐடியூப், சரிங்களா? இந்த ஐடியூப் இது வந்து அப்படி என்ன ஒரு ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன படத்தோட சாங் வேணுமோ அந்த சாங்கை நீங்கள் வந்துட்டு டைப் பண்ணி அடித்து விடாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களோட கேலரியில் ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோ ஸ்ட்ரீமிங் ஆகி டவுன்லோடில் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் போய் பார்த்துக்கலாம், ரெண்டு வேலை கிடையாது. இப்போ நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நீங்கள் வீடியோ ஒரு டைம் பார்க்கணும், டவுன்லோட் ஒரு டைம் பண்ணணும். பட் இதில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்குறீங்களோ, என்ன யூடியூப்பில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ எல்லாமே இதிலே இருக்குது. நீங்கள் என்ன வீடியோ பார்க்குறீங்களோ அதை அப்படியே இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், உங்களோட கேலரியில் மெமரி கார்டில் ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிக்கும், சரிங்களா? வாங்க நண்பர்களே, இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இப்போ நான் இந்த ஐடியூப்பை ஓப்பன் பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் இதில் சர்ச் பண்ணுறேன். என்னென்னா இப்போ ஏதோ ஒரு சம்திங் நான் ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கேன், ஸோ அது வேணாம். அதனால் இப்போ வந்து வேறு என்ன போடுறதுன்னா வில் அம்பு சாங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன், ஓகேங்களா? வில்லம்பு சாங்ஸில் இப்போ பாருங்கள், இது நான் எனக்கு இதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது. இப்போ தான் இதை நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், ஓகேங்களா? இதை நான் ஓப்பன் பண்ணுறேன், அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரீம் ஆகி ப்ளே ஆகும்.
ஆள சாச்சு புட்ட கண்ணால, ஐயோ தாங்கல என்னால, மூச்ச வாங்கி போற முன்னால.
வெயிட் பண்ணுங்கள், இதை நான் கொஞ்ச நேரம் ப்ளே பண்ண விட்றேன். நம்ம எவ்வளோ நேரம் ப்ளே பண்ண பார்க்குறோமோ அவ்வளோ நேரம் தான் அது கேலரியில் உட்காரும், சரிங்களா?
பேச்சே நின்னுருச்சு தன்னால, நெஞ்சுக்குள்ள பல்லாங்குழி குந்தி.
ஆடுறா 108 கொண்டாங்கடா பிபியத்தா.
ஓகே, இதோட நான் இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நான் எவ்வளோ தூரம் பார்த்துருக்குறேனோ இது வந்துட்டு எங்கே போய் உட்காந்துருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு என்னோடய கேலரியை ஓப்பன் பண்ணுறேன். இந்த கேலரியில் சரிங்களா ப்ளே டியூப் அப்படின்னு இருக்குது. இந்த ப்ளே டியூப்பில் இப்போ நான் போட்டது இங்கே வந்து ப்ளே ஆகிருக்கு பாருங்கள். சரிங்களா, பாருங்க, நான் எவ்வளோ தூரம் ப்ளே பண்ணணும் அவ்வளோ தூரம் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா, ஓகே, பார்த்தீங்களா, நான் இங்கே போட்ட அதே சேம் அந்த ஐடியூப்ன்றது இந்த ப்ளே டியூப் அப்படின்ற ஃபோல்டரில் உட்காந்துருக்கு. சரிங்களா நண்பர்களே? ஓகே, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா, நான் நல்லதொரு அப்ளிகேஷனோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். Good night.